ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த பூ அலங்காரத்தை உடனடியாக தொட்டுவிடு. நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. இது உனக்கான பலிக்கப் போகும் வார்த்தைகள். நல்லதே நினைத்து நல்லதே செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நேராது. நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரப்போகிறேன். நீயோ நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து பயப்படுகிறாய். என்னுடைய பூ அலங்காரத்தை முழுவதுமாக பார். நம்பிக்கை பிறக்கும். உன் மனதில் தெளிவு கிடைக்கும். உன் முகம் மலரும். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் இந்த சாயப்பா விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் இருமனதாக செய்யக்கூடாது. முழு மனதோடு செய். அதுவும் நம்பிக்கையோடு செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவையில்லை என்பதனால் தானே உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள் என்பதை மனதில் வச்சுக்கோயேன். உனக்கு எது நல்லதோ அது மட்டுமே உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாக விலகி ஓடிவிடும். அதை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. அதை விட்டுவிடு. நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அவர்களை நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகளை தூக்கி எறிந்துவிடு. உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. அதை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்துக் கொள்கிறேன். நீ மன நிம்மதியோடு இரு. உன் கண்ணீரை நிச்சயமாக நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் காணாமல் போய் விடுவார்கள். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். புதிதாக ஒரு வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது. விரைவில் தைரியமாக இரு. கடந்து சென்றவையெல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி நல்லதாக இருக்கும். அதை நினைத்து பொறுமையாக காத்திரு. வரும் நாட்களை சந்தோஷமாக வாழ்ந்திடு. உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. நல்லது நடக்கும் தங்கமே.
உன் மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. உன் கவலைகளை மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படக்கூடாது. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாது. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையை நீயே நரகமாக்கி கொள்ளக்கூடாது. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடுத்து விடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. எப்போதும் உனக்கான தேவைகளை நீயே சமாளிச்சுக்கோ. உன் மனதில் உள்ள வேதனைகள் அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம் இது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாக தேடி வரப்போகிறது. அதனால் தான் கூறினேன், இந்த மலர் மாலையை, இந்த பூக்களை, இந்த பூ அலங்காரத்தை, இந்த பூவையே பார்த்த வேளையில் உன் முகம் மலர்ந்து உனக்கானது நடந்து நல்ல விடிவு காலம் தொடங்கி வந்து விட்டது. நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாக தேடி வரப்போகிறது. நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே எங்களுடைய வேலை என்று நீ நினைக்கிறாய்தானே, நம்புகிறாய்தானே? எதற்காகவும் பயப்படக்கூடாது. இந்த சாய் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? யாரை பார்த்தும் பயந்து நடுங்காதே, ஓடி ஒளியாதே. எவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள். எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும். என்னை எத்தனை பேர் பிச்சைக்காரன், பைத்தியக்காரன், பரதேசி என்று எத்தனை பேர் சொல்லி உள்ளார்கள். அதையெல்லாம் நான் பொருட்படுத்திக் கொண்டு இருந்தேனா? கவலைப்படாதே. எதையும் சட்டை பண்ணாமல் உன்னுடைய விஷயத்தை மட்டும் நீ யோசிச்சு உனக்கானதை மட்டும் செய்து கொண்டே போ. நீ எதிர்பார்த்ததை விட நிச்சயம் உன் கைக்கு அனைத்தும் வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனிவுகள், கனவுகள் ஒவ்வொன்றும் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தடைகளை அகற்றிவிடு. தைரியமாக முன்னேறு. துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்ட காலம் கடந்து போகப் போகிறது. உன் வாழ்வில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டாய். நீ நன்றாக வாழப் போகிறாய். தன்னம்பிக்கையோடு இரு. உனக்கான சந்தோஷத்தை இந்த சாயப்பா நான் கொடுத்து விடுவேன். உன்னை பாடாய் படுத்திய கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்த இடம் தெரியாமல் உன்னை விட்டு ஓடிவிடும். நல்ல சந்தர்ப்பங்கள் உன்னை தேடி வரும். நாம் இவ்வளவு காலம் உழைத்தும் நம்மிடம் எதுவும் மாற்றம் இல்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்தாயே, கவலைப்படக்கூடாது. உனக்கு நல்ல மாற்றத்துக்கான அதிர்ஷ்டத்தால் உன் நிலையே மாற உள்ளது. உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைக்கவில்லையே என்று தவித்தாய் அல்லவா? நீ பட்ட ஆதங்கம் அதிர்ஷ்ட காற்றாக உன்மீது வீசப்போகிறது. இதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
என் நிலை எப்போது உயரும் சாயப்பா என்று என்னிடம் கேட்டாயல்லவா? உயர்ந்த நிலையை எட்டப்போகும் மிக நல்ல நேரம் இது. மிக மிக நல்ல மாற்றங்களை சந்திக்க உள்ளாய். நோய்க்கான மருந்து என்பது கசக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் நீ அனுபவித்த பிரச்சனைகளும் கசப்பாகத்தானே இருக்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அது பல சிக்கல்களை தீர்க்கும் மருந்து என்று உணர்ந்துக்கோ. துக்கங்களும் துயரங்களுமே உன்னை சூழ்ந்திருந்த நேரத்தில் உனக்கு பெரும் பெரும் அதிர்ஷ்டம் ஒன்று கிடைத்து மகிழப் போகிறாய். நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கப் போகிறது தங்கமே. இந்த பூ அலங்காரத்தை தொட்ட வேளையில் உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ காத்திருந்ததெல்லாம் போதும். நான் கொடுக்கும் பரிசை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ அனுபவித்த கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு பிறர் கொடுத்த தொல்லைகளிலிருந்து விடுபடப் போகிறாய். அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சி தரும் வேலையாக மாறப்போகிறது. உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த அனைத்து மனக்கசப்புகளும் இனிமையாக பிரதிபலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது. இனி நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி பாதைதான். என் மலர்களை தொட்டுக்கோ. உன்னை சுற்றியுள்ள இக்கட்டிலிருந்து விடுபட வைத்து விடுவேன். உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்னல்கள் அழிய போகுது. நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டுள்ளது. பாரத்தை என்மேல் போட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய பரிசு எதிர்பார்த்து காத்திருக்கொண்டிரு. நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும் தங்கமே. உன் சாய் இருக்க பயமேன், தைரியமாக எழு. அனைத்தும் சரியாகிவிடும். நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.